உன்னை செதுக்கி உயர்வு பெறு. அத்தியாயம் இரண்டு. உங்கள் ஆளுமையை செதுக்கிக் கொள்ளுங்கள். ஒரு சிலையை சிற்பி செதுக்குவதன் மூலம் சிலை அழகு பெறுகிறது, அனைவரையும் கவர்கிறது, பாராட்டை பெறுகிறது. அதுபோல் உங்களை நீங்களே நல்ல மனிதராக உருவாக்கி கொள்ள வேண்டுமானால் உங்கள் ஆளுமையை நீங்களே செதுக்கிக் கொள்ளுங்கள். அதற்கான ஆலோசனைகள் இதோ. அடுத்தவன் நல்லவனா கெட்டவனா, அவன் சொல்வது சரியா தவறா, அவன் நினைப்பது நல்லதா கெட்டதா போன்ற அடுத்தவர்களை பற்றிய ஆராய்ச்சியில் தேவையில்லாமல் கவனம் செலுத்துவதை குறைத்து கொண்டு உங்களை புது மனிதன் ஆக்கிக் கொள்வதிலும் சீர்திருத்திக் கொள்வதிலும் கவனம் செலுத்துங்கள். மற்றவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது பொது விதி. அதே சமயத்தில் நடைமுறை ரீதியாக பார்த்தால் ஒரே அடியாக நம்பிக்கை இல்லாமல் இருக்க முடியாது. சில நேரங்களில் நம்பிக்கையே கூட ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தியாக இருக்கும். அவநம்பிக்கையே கூட எதிர்மறையான சக்தியாக மாறும். உங்களுக்கு எதிரான விமர்சனங்களை அவற்றின் தகுதியின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளுங்கள் அல்லது அலட்சியம் செய்யுங்கள். கோபம் என்பது இயற்கையாக வருவது. ஆனால் எப்போது பார்த்தாலும் கோபப்படக்கூடாது. அது முகத்தின் பொலிவை கெடுத்துவிடும், உடல் நலத்தை கெடுத்துவிடும், நல்லுறவை பாதிக்கும். எப்போதும் பிரச்சனைகளை பற்றியே நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. பிரச்சனைகளை அவற்றிற்கு வெளியிலிருந்து பார்த்து பழக வேண்டும். பிரச்சனையை பற்றிய கவலையை விட அவற்றை எப்படி நல்ல விதமாக தீர்ப்பது, மேலும் பிரச்சனை பெரிதாகாமல் இருக்க என்ன செய்வது போன்ற கோணங்களில் சிந்திக்க தெரிய வேண்டும். பிரச்சனைகளை தெளிவாக புரிந்து கொள்வதில் அக்கறை எடுத்து கொள்ளுங்கள். பொறுமை, சகிப்புத்தன்மை போன்ற குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் சில சூழ்நிலைகள், சில நிகழ்வுகளை, சில மனிதர்களை பொறுத்து கொள்ளவும் சகித்து கொள்ளவும் அவசியம் நேருகிறது. மனதை அடக்கி அமைதியாக வைத்துக்கொள்வது முக்கியம். எது நடந்தாலும் நீங்கள் நினைத்தபடியே நடக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. சில எதிர்பாராத தடங்கல்களை, நஷ்டங்களை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் தேவை. உங்களிடம் பேச வருபவர் என்ன சொல்ல விரும்புகிறார் என்பதை முதலில் கேட்டுக்கொள்ள வேண்டும். குறுக்கே புகுந்து பேசுவதை தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லலாம், கேட்க வேண்டியதை கேட்கலாம். அவர் உங்களுக்கு கூறும் விளக்கத்தையும் பதிலையும் சரியாக புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். தெளிவாக புரிந்து கொண்ட பின் சந்தேகம் வரக்கூடாது. சில சமயங்களில் உங்களுடைய கோணத்திலிருந்தே ஒரு விஷயத்தை பார்ப்பதனாலும் மற்றவர் கோணத்திலிருந்து பார்க்க மறுப்பதாலும் பேசுபவர் தன் பக்கத்தை வெளிப்படுத்த சந்தர்ப்பம் கிடைக்காமல் போய்விடுகிறது. எப்போது பார்த்தாலும் அவர் பொய் சொல்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை அடுத்தவர் மேல் போடக்கூடாது. நம்பிக்கை என்பது பொதுவான ஒன்று.
யாரிடமாவது எந்த வேலையாவது கொடுத்தால் அவர் செய்ய மாட்டார் என்ற எதிர்மறை எண்ணம் வந்தால் அதை வளரவிடக்கூடாது. அந்த எண்ணத்தை வார்த்தைகளால் அடிக்கடி வெளிப்படுத்தவும் கூடாது. சில சமயங்களில் அந்த எண்ணம் பிறருக்கு தெரிய வந்தால் அதுவே மற்றவர் உங்களுக்கு சாதகமாக நடப்பதை தடுத்துவிடக்கூடும். உங்களை சுற்றி கெட்ட எண்ணங்களின் அதிர்வுகள் பெருக விடாமல் நல்ல எண்ண அதிர்வுகள் பெருகுவதை விரும்புங்கள். அது ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தியாகும். எதிர்மறை எண்ணங்களை அவ்வப்போது கட்டுப்படுத்துங்கள். பழைய நினைவுகளில் நல்லதை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சி அடையலாம். அது மனதுக்கு ஆறுதலாய் அமையும். தீய கெட்ட நினைவுகளை எடுத்துக்கொண்டு அவற்றிற்கு உயிரூட்டி பார்க்க கூடாது. உங்களுடைய சொந்த பிரச்சனைகளின் பாதிப்பினால் மற்றவர்களிடம் நடந்து கொள்ளும்போது மனித தன்மையற்ற முறையில் காட்டிக்கொள்ளக்கூடாது. மற்றவர்களை எதிரிகளாக பார்க்கும் உணர்வு தவிர்க்கப்பட வேண்டும். பகை உணர்வை விட நட்புணர்வு தான் சாதிக்க உதவும். பழகினால் அதிகமாக பழகுவது, பகைத்து கொண்டால் அதிகமாக பகைப்பது என்று இருக்கக்கூடாது. நீங்களாக மற்றவர்களின் பேச்சுக்கு ஒரு அர்த்தம் கொடுத்து அதன் அடிப்படையில் மற்றவர்களை தராசில் நிறுத்தி பார்க்காதீர்கள். எதையும் சரியாக தெரிந்து கொள்ளாமல் தீர விசாரிக்காமல் முடிவுக்கு வருவதோ மற்றவர்களை விமர்சனம் செய்வதோ கூடாது. எந்த வேலையில் ஈடுபட்டாலும் எந்த செயலை செய்தாலும் அதை பற்றிய தகவல்களை சேகரித்து கொள்ளுங்கள். தெரியவில்லை என்றால் அனுபவம் பெற்றவர்களிடம் உங்கள் சந்தேகங்களை கேளுங்கள். நமக்கு தெரியாது என்று மற்றவர்கள் நினைத்துவிடப் போகிறார்கள் என்ற போலியான கௌரவத்தை விட்டுவிடுங்கள். தெரிந்ததை தெரிந்தது என்று சொல்லலாம், தெரியாததை தெரியாது என்று சொல்ல தயங்காதீர்கள். கேள்வி கேட்காதவர்கள் தெரிந்து கொள்ள முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு மனம் இருக்கிறது. உங்கள் மனத்தை அளவுகோலாக வைத்து மற்றவர்களை அளக்காதீர்கள். மற்றவர்கள் அப்படி நினைக்கிறார்கள், இப்படி நினைக்கிறார்கள் என்று அளவுக்கு மீறி மற்றவர்கள் நினைப்பதை பற்றி யோசனை செய்யாதீர்கள். ஏதேனும் தவறு நேர்ந்து விட்டாலோ பிரச்சனை வந்து விட்டாலோ நன்கு யோசித்து அதில் உங்கள் பங்கு ஏதேனும் இருக்கிறது என்று தெரிந்தால் மனப்பூர்வமாக பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். மற்றவர்களிடம் குற்றம் குறை காண்பதை ஒரு பொழுதுபோக்காக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். அவசர புத்திக்காரர்களாகவும் அளவுக்கு மீறி உணர்ச்சி வசப்படுபவர்களாகவும் இருக்காதீர்கள். யாராவது உங்களை புண்படுத்தி விட்டார் என்று தோன்றினால் நீங்கள் அதை அடிக்கடி நினைவுபடுத்தி மீண்டும் மீண்டும் உங்களை நீங்களே புண்படுத்தி கொள்ளாதீர்கள். எதிர்பார்ப்புகளை அதிகமாக்கிக் கொண்டே போகாதீர்கள். நிறைவேறாத எதிர்பார்ப்புகளுக்காக நிம்மதியை இழக்காதீர்கள். உங்களுக்கென்று ஒரு நல்ல பெயரை உருவாக்குவது மற்ற சாதனைகளை விட சிறந்தது. மனித உறவுகளை காப்பாற்றிக் கொள்ள தெரியாமல் இருப்பதே ஒரு குறை என்று உணருங்கள். ஈகோ என்பது அடிப்படையில் தீய சக்தியாய் இருந்தாலும் அதை நல்வழிப்படுத்தி நல்ல வடிவம் தந்தால் ஆக்கப்பூர்வமானதாய் அதை மாற்றலாம். உங்கள் பலத்தை தெரிந்து கொள்வதோடு உங்கள் பலவீனம், குறை ஆகியவற்றை சுய பரிசோதனை மூலம் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஆளுமை இனிமேல் சிறந்து விளங்கும்.